அந்த கோட்பாட்டை மால்தஸுக்கு முன்பே இந்த மண்ணில் சிந்திச்சு செயலாக்கம் செய்ய வைக்க வேண்டும் என்று போராடியவர் ஐயா periyar அவர்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman பெரியாரை கொள்கை எதிரி என கூறி விமர்சித்து வரும் நிலையில் பெரியாரை புகழ்ந்து Seeman பேசிய பழைய வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உங்கள் உங்கள் மனைவிமாரையே எண்ணத்தில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நீங்கள் ஏற்க மறுக்கத்தான் செய்வீர்கள். ஆனால் உங்களை பெற்ற தாயை, உங்கள் உடன் பிறந்த தங்கையை, உங்கள் அக்காவை மனதில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நான் கேட்பது சரி என்று படும் என்று வாதிட்டார். அதே போல நான் பொருளாதாரம் படிக்கிற போது மால்தஸ் என்கிற ஒரு மேதை, அவன் பொருளாதார மேதை, அவன் வந்து உற்பத்தியும் மக்கள் தொகையும் சமவிதத்தில் முன்னேறாது, ப்ரொடக்ஷனும் பாப்புலேஷனும் சமவிகிதத்தில் பயணிக்காது, மக்கள் தொகையின் உற்பத்தி அதிக எண்ணிக்கையிலும் அதிக விகிதத்தில் ரெண்டு, உற்பத்தியின் அளவு ரெண்டு ஒன் ரெண்டு கூட்டல் ரெண்டு கூட்டல் ரெண்டு இப்படி முன்னேறி கொண்டு போகும்போது மக்கள் தொகையின் பெருக்கம் ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்று முன்னேறி போனால், அது வளர்ந்து போனால் அது அந்த நாடு பற்றாக்குறையைத்தான் சந்திக்கும், ஸ்கேர்சிட்டியைத்தான் சந்திக்கும் என்று அவன் சொல்றான். அந்த கோட்பாட்டை மால்தஸுக்கு முன்பே இந்த மண்ணில் சிந்திச்சு செயலாக்கம் செய்ய வைக்க வேண்டும் என்று போராடியவர் ஐயா periyar அவர். அதனாலதான் அந்த குடும்ப கட்டுப்பாடு அந்த திட்டமே அவர் சிந்தனையில் வந்ததுதான். இரண்டு குழந்தைகளுக்கு மேல் வேணாம், பாப்புலேஷனை கட்டு மக்கள் தொகை கட்டுப்படுத்துங்கிற சிந்தனை. அன்னைக்கு தர்க்கத்துல ரெண்டுமே பெண் பிள்ளையா போயிட்டால் கொல்லிவோட பிள்ளை இல்லை என்று பெற்றோர்கள் கருதுவார்களே, எண்ணுவார்களே, வருந்துவார்களே, அதற்கு என்ன செய்ய செய்வது என்ற கேள்வி கேட்கும்போது ஒரு மகன் எழுந்து கேள்வி கேட்டார், என் பொம்பளை கொல்லி போட்டா பொணம் வேகாதா என்று. அப்படி சிந்தித்த ஒரு தலைவன் இந்த மண்ணில் ஐயா periyar அவர். சொல்லிக்கொண்டே போகலாம். அது பல ஆண்டுகள் அந்த சிந்தனை தெரு தெருவாக பேசி வந்த ஒரு பிள்ளை என்கிற வழியில் அந்த தமிழ் பேரினத்தின் பெருமைமிக்க வழிகாட்டியாக சமூக மாறுதலுக்கான பெரும் உழவை செய்த முன்னத்தி ஏறாக இருக்கிற ஐயா periyar அவர்களை போற்றுவதில் பெரும் மகிழ்வடைகிறோம். இந்த மகத்தான தலைவருக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.